அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 22/5/2024 வைகாசி மாதத்தின் 9ஆம் நாள் புதன்கிழமை, வைகாசி விசாகம் பௌர்ணமி. இன்று மாலை 7:13 பிறகு பௌர்ணமி திதியானது ஆரம்பமாகுது. அக்னி நட்சத்திரத்தின் 19ஆம் நாள் தாந்திரீகத்தை இன்று மாலை 7:13க்கு பிறகு செய்யுங்க. அதாவது பௌர்ணமி ஆரம்பித்த பிறகு செய்யுங்க. ஒரு நிறை சொம்புல தண்ணீர் எடுத்துக்கோங்க. இந்த அக்னி நட்சத்திர நாட்கள்ல செய்ய வேண்டிய தாந்திரிகம் பற்றி தொடர்ந்து நம்ம சேனல்ல நான் பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகள்ல ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், பூஜை பொருட்கள் எல்லாமே 50% ஆஃபர்ல வந்து இப்ப அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். என்ன பூஜை பொருள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். நிறை சொம்புல நீங்க எடுத்த தண்ணீர்ல முதல்ல மஞ்சத்தூள் போட்டுக்கணும். அடுத்தது மகாலட்சுமி தாயாரின் அம்சமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கல்லுப்பு. அதற்கு அடுத்தது பௌர்ணமி அன்று பண வசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பொருள் வசம்பு. அதற்கு அடுத்தது பச்சை கற்பூரம். வசம்பு ஒரு சிறிய துண்டு எடுத்துக்கோங்க. பொடியா இருந்தா பொடியா சேர்த்துக்கோங்க. முழுசா இருந்தது அப்படின்னா ஒன்னு ரெண்டா தட்டிட்டு இது எல்லாத்தையும் தண்ணீர்ல போட்டு உங்க வீட்டு பூஜை அறையில வாராகி தேவி பாதத்துல வச்சிருங்க. வச்சுட்டு மனதார உங்களுக்கு பணம் சேரணுமா, நகை சேரணுமா, கடன் தீரணுமா, என்ன பிரச்சனையோ அதை ஒரு தாயிடம் முறையிடுவது போல வாராகி தேவிட்ட சொல்லி உங்க பிரச்சனை தீரணும்னு சொல்லி வேண்டிக்கோங்க. வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க ஒரு அன்பான வேண்டுகோளுங்க, வீட்டுல தீபம் ஏத்தாம இருக்காதீங்க. வாராகி தேவி நீங்க முறையா வழிபாடு செய்றீங்க அப்படின்னா தினமுமே மாலை பொழுதுல ஒரே ஒரு தீபமாவது ஏத்துங்க. முடிந்தால் பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஏத்துங்க. முடியாத பட்சத்துல சாயங்காலம் மட்டுமாவது தீபம் ஏத்துங்க. நான் ஆஃபீஸ் போயிட்டு 8:30க்கு தாங்க வருவேன், தப்பே கிடையாதுங்க. ஒரு அகல் விளக்கு எடுத்து வந்தோடனே ஃப்ரெஷ் ஆயிட்டு அகல் விளக்கு எடுத்து நெய்யாவது நல்லெண்ணெயாவது ஊற்றி ஒரு தீபம் ஏற்றி வச்சு வாராகி தேவி முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணீராவது வைக்கணும். அதுவும் அக்னி நட்சத்திர நாட்கள்ல தொடர்ந்து இந்த தண்ணீர் பரிகாரத்தை செய்துட்டு வரணுங்க. அப்படி செய்யறதுனால உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயமா உண்டாகும். அத மாதிரி நீங்க தினமும் உங்க வீட்டுல தீபம் ஏத்துறது தெய்வ சக்தியை உங்க வீட்டுல நிரந்தரமா தக்க வைக்கும். நீங்க தீபம் ஏத்தாம விட்டீங்க அப்படின்னா வீட்டுல எதிர்மறை ஆற்றல் பெருக ஆரம்பிக்கும். குடும்பத்துல சந்தோஷம் இல்லாமல் போகும். நீங்க மந்திரம் சொல்லலைனாலும் சரி, விரதம் இருக்கலனாலும் சரி, கோயிலுக்கு போலனாலும் சரி, வீட்டுல ஒரு தீபத்தை மட்டுமாவது ஏத்துங்க. இதை மற்றவர்களுக்கும் தவறாம சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னைக்கு பூஜையில வச்ச தண்ணீரை மறுநாள் காலை எடுத்து உங்க வீடை சுத்தி தெளிச்சு விடுங்க. பூஜை அறையில தெளிச்சு விடுங்க, நிலைவாசல்ல தெளிச்சு விடுங்க. அது மாதிரி அரிசி பாத்திரம் வைக்கிறீங்க இல்லையா, அந்த இடத்த சுத்தி தெளிச்சு விடுங்க. மீதி தண்ணி இருந்துச்சுன்னா வாச தெளிக்கிற தண்ணீர்ல கலந்துக்கோங்க. உள்ள வசம்பு கரையாம அப்படியே முழுசா இருந்துச்சுன்னா அதை எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திருங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.